அடுத்தபடியாக நாம் எதிர்பார்த்திருக்கின்ற நண்பர் காரை செல்வராஜ் அவர்கள் பேசுவார்கள்.
தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் இரண்டு மற்றும் மூன்றில் குடியிருப்போர் நலவாழ்வு சங்கங்களின் இணைப்பு மையத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தெருமுனை பிரச்சார கூட்டத்தின் தலைவர் ஐயா ராசே சீனிவாசன் அவர்களே, இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தை ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக நடாத்தி கொண்டிருக்கிற இணைப்பு மையங்களின் பொதுச் செயலாளர் அண்ணன் முருகையன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற கலந்து கொண்டிருக்கிற இணைப்பு மையங்களின் நிர்வாகிகளே, குடியிருப்போர் நலவாழ்வு சங்கங்களின் அமைப்பாளர்களே, விவசாய சங்கங்களின் அமைப்பாளர்களே, தலைவர்களே, செயலாளர்களே, வணக்கம். என்னை ஊடகவியலாளர் என்று அறிமுகப்படுத்தினார்கள். நான் ஊடகவியலாளராக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. உங்களில் ஒருவனாக இங்கே இந்த பகுதியிலே புதிதாக நாங்கள் துவங்கி இருக்கிற சரஸ்வதி காலனி குடியிருப்போர் நல உரிமை சங்கத்தின் தலைவர் என்கிற முறையில் இன்றைக்கு நான் முதன் முதலாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறேன். பத்தாண்டுகள் சிறப்பாக நடந்த எங்கள் சங்கம் இருபது ஆண்டு கால தொய்விற்கு பிறகு மீண்டும் எங்கள் சங்கத்தை கடந்த மாதம் பதிவு செய்து இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்க விழாவை வந்து எங்கள் சங்கத்தை துவக்கி வைத்தவர் இணைப்பு மையங்களின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் முருகையன் அவர்கள் எங்கள் சங்கத்தை துவக்கி வைத்தார்கள். முதன் முதலாக வைஷ்ணவா கல்லூரி அருகிலே நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலும் கருப்பு கொடி மறியல் போராட்டத்திலும் முதன் முதலாக நாங்கள் கலந்து கொண்டோம். இன்றைக்கு இரண்டாவது நிகழ்ச்சியாக நாங்கள் இருக்கிற இந்த அஸ்தினாபுரம் பகுதியில் இந்த பகுதியினுடைய மேம்பாடு குறித்தும் பிரச்சனைகள் குறித்தும் நடைபெறுகிற இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு எங்கள் சரஸ்வதி காலனி குடியிருப்போர் நல உரிமை சங்கத்தினுடைய செயலாளர் சரவணன் அவர்களும், நிர்வாக குழு உறுப்பினர்கள் நண்பர் ரவி அவர்களும், ராதாகிருஷ்ணன் அவர்களும், திருநாவுக்கரசு அவர்களும் முதல் முறையாக ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருப்பது என்பது இணைப்பு மையத்திற்கு நிச்சயமாக எங்கள் சங்கம் வலு சேர்க்கிற ஒரு சங்கமாக இருக்கும் என்கிற நம்பிக்கையை நான் உங்கள் முன்னால் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
தொடர்ச்சியாக நேற்று வைஷ்ணவா கல்லூரியில் கனகர கனரக வாகனங்கள் செல்லுகிற வகையில் சுரங்கப்பாதை அமைத்து தந்திட வேண்டும் என்ற கோரிக்கை நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு நேற்று குரோம்பேட்டை அனுமார் கோவில் அருகில் நடந்த தெருமுனை பிரச்சாரத்தை தாண்டி இன்றைக்கு மூன்றாவது நிகழ்ச்சியாக அஸ்தினாபுரம் பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த தெருமுனை பிரச்சார கூட்டம். இந்த கூட்டத்திலே பேசுகிற பொழுது இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன என்று ஒரு ஐந்து முக்கியமான குறிப்புகளை முருகையன் அவர்கள் மிகச்சிறப்பாக தன்னுடைய துவக்க உரையிலேயே எடுத்து வைத்தார்கள். ஒன்று, அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துதல். இரண்டாவது, மழைநீர் வடிகால் தூர்வாரப்பட வேண்டும், மழைக்காலத்திற்கு முன்பாக சாலைகள் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும், தெருநாய்களும் மாடுகளும் கட்டுப்படுத்த வேண்டும். குறிப்பாக இந்த ராஜேந்திர பிரசாத் சாலையில் இருக்கிற அந்த இட நெருக்கடியை தவிர்த்து வாகனங்கள் எளிதாக செல்லுகிற வகையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றிட வேண்டும் என்கிற இந்த முக்கியமான ஒரு ஐந்து ஆறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி நடைபெறுகிறது இந்த தெருமுனை பிரச்சார கூட்டம். இந்த நிகழ்ச்சியிலே பேசுகிறவர்கள் அனைவருடைய செய்திகளையும் மிகவும் உன்னிப்பாக கவனமாக நான் குறிப்பெடுத்துக் கொண்டேன். காரணம், ஏதேனும் இது செய்ய முடியாத செய்யக்கூடாத ஒரு திட்டங்களாக இருந்து விடுமோ, ஒரு கோரிக்கையாக இருந்து விடுமோ? பஸ் அஸ்தினாபுரம் பஸ் நிலையம் என்பது போராட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் துவங்கியது என்று சொன்னார்கள். ராதாநகர் சுரங்கப்பாதை இரண்டாயிரத்தி எட்டிலே ஆரம்பிப்பதற்காக விதை விதைக்கப்பட்டது என்று சொன்னார்கள். வைஷ்ணவா கல்லூரியிலே கனரக வாகனங்கள் செல்ல வேண்டும் என்கிற குறிப்பை இந்த இணைப்பு மையம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு இந்த குறிப்பில் கொடுத்திருக்காங்க. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு துவங்கியதாகவும் சொன்னார்கள். இங்கே நடைபெறுகிற இரண்டு லட்சம் மக்கள் பயன்படுகிற ஒரு திட்டத்திற்கு முப்பது ஆண்டு காலம் நாம் போராட வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், இந்த அரசாங்கம் என்பது மக்களுக்கானதா இல்லை மக்கள் யாருக்கானவர்கள் என்கிற கேள்விதான் நம் முன்னால் வருகிறது. நாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். நம்முடைய கோரிக்கைகளை எடுத்து வைக்கிற போது சில நேரங்களில் சில செய்திகளை சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். விவசாய சங்கத்தைச் சேர்ந்த என் நண்பர் அன்பு செல்வன் அவர்கள் அழகாக எடுத்துச் சொன்னார்கள். அரசியலை கடந்து நிற்கிறோம் நாங்கள். இரண்டாயிரத்தி ஏழிலிருந்து ஒரு போராட்டம், தொடர் போராட்டம். இரண்டாயிரத்தி எட்டு முதல் தொடர் போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலிருந்து இந்த அஸ்தினாபுரம் பஸ் நிலையத்திற்காக போராட்டம் என்கிற போராட்ட வடிவங்கள் இங்கே எடுத்துச் சொல்லுகிற போது அதற்கான காரணங்களையும் சில பேர் சொன்னாங்க. நம்ம சிட்லபாக்கம் சங்கத்திலிருந்து பேசியவர் சொன்னால், அந்த நாய்கள் குறித்து பண்ணுகிற பொழுது மாநகராட்சி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. இதை பற்றி பேசுகிற போது, அந்த சூவேஜ் வாட்டரை பற்றி பேசுகிற பொழுது அந்த இணைப்பு கால்வாய்கள் நீர்கள் ஏரிகளில் சென்று சேருகிறது என்கிற செய்திகளை எல்லாம் வைத்தோம். அது நம்முடைய வேலை இல்லை. மழைநீர் கால்வாயை தூர்வார வேண்டும் என்பது, மழை காலத்திற்கு முன்பாக தூர்வார வேண்டும் என்பது அடிப்படை தேவை. இதற்கு ஒரு தெருமுனை பிரச்சார கூட்டம் ஏன் அவசியமானது என்கிற கேள்விதான் நம்ம இங்க வைக்கணும்.
மழை மும்மாறி பொழிந்த மழை இந்த காலத்திற்கு மழை பெய்கிறதா? மழை பெய்ய வேண்டிய அளவிற்கு மழை பெய்து கொண்டிருக்கிறதா? கால பருவநிலை மாற்றங்களால் நூற்றி நாற்பது ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பெருமழை, பெருவெள்ளம். வரலாறுகளை பார்க்கிறோம். சென்னை தத்தளித்தது, தென்னிந்திய தென் மாநிலங்கள் தத்தளித்து போனது. அப்பொழுது அந்த ஆக்கிரமிப்பிட்டு இருக்கிற அந்த மழைநீர் கால்வாய்களில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி அந்த மழை நீர் முழுமையாக செல்வதற்கு, வெள்ளம் பாதிக்காமல் இருப்பதற்கு அந்த கால்வாய்களை தூர்வார வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு இணைப்பு மையம் போராட வேண்டும் என்கிற சூழ்நிலைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அரசாங்கத்தினுடைய பணி என்ன?
டக்குன்னு முடிச்சு விடுங்க.
மாநகராட்சியுடைய பணி என்ன? இந்த மண்டல அமைப்புகளுடைய பணி என்கிற கேள்வியை தான் நம்ம முன்னால வைக்கணும். அவர்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கான தெருமுனை பிரச்சார கூட்டம் இல்லை. முப்பது ஆண்டு கால போராட்டத்திற்கு விடிவு கிடைக்க வேண்டும். தேர்தலை கூட புறக்கணிக்கிறதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்று குறிப்பு தந்திருக்கிறார்கள். ஏன் அந்த நிலை? ஏன் அந்த நிலைக்கு நம்ம போகணும்? நாம் தள்ளப்படுகிறோம். தெருமுனை பிரச்சாரங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மறியல் என்கிற இந்த இணைப்பு மையத்தினுடைய போராட்டக்களம் விரிவடைந்து கொண்டே செல்வதற்கான காரணம் அரசாங்கங்களுடைய பாராமுகம். நீ நாயை புடிச்சுக்கிட்டு போ, குடும்ப கட்டுப்பாடு பண்ணு, மாட்டை ஓட்டிட்டு போ, நீ எங்க வேணா போய் வச்சுக்கோ, மாநகராட்சிக்கு தெரியாதா? ஒரு நாயை பிடிச்சுக்கிட்டு போனா வன விலங்கு இந்த பாதுகாப்பு, குடும்ப விலங்குகள் இந்த பாதுகாப்பு கோடு தான் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஆலோசனை களம் இல்லை இது. இல்ல அவங்களுக்கு தெரியாதுன்னா வந்து இணைப்பு மையத்துல கேட்க சொல்லுங்க, இணைப்பு மையத்துல நாங்க ஆலோசனை கொடுக்கிறோம்னு சொல்லட்டும். அன்னைக்கு சிற்றப்பாக்கத்துல இருந்து பேசும்போது அற்புதமா பேசினார். ஆர்பி ரோடு என்பது இந்த ரோட்ல எத்தனை மரணங்கள். இப்ப இங்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நடந்து கொண்டிருக்கிற போதே இந்த சாலையில இரண்டு பஸ் போக முடியல. உயிர்களை பலி கொடுத்து பலி கொடுத்திருக்கிறோம். பட்டதற்கு பின்புதான் பாதுகாப்பை தேடுவோமா? பாதுகாப்பு என்பது மனிதனுடைய அடிப்படை தேவை. பெருமையா பேசுகிறோம். இந்தியாவிலேயே நகரமயமாக்கலில் தமிழ்நாடு தான் சிறப்பு. ஐம்பது சதவீதம் நகரமயமாக்கல் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. அர்பன் பாப்புலேஷன் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் தமிழ்நாடு மட்டும்தான். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படை காரணம் நகரமயமாக்கல் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதற்கான கட்டமைப்புகள் இருக்கிறதா, அதை கவனம் செலுத்தி இருக்கிறோமா என்கிற கேள்வியை தான் நம் அரசாங்கத்தை பார்த்து வைக்க வேண்டும். மாநகராட்சியில் பட்ஜெட் போட்டாங்க, மிக அற்புதமான பட்ஜெட். நேற்றுக்கு முதல் நாள் பார்த்திருப்பீங்க. எந்த மாநகராட்சியிலும் இல்லாதவர்களுக்கு உபரி பட்ஜெட் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் உபரி பட்ஜெட் போட்டிருக்காங்க மாநகராட்சியில. பெருமைப்படுகிறோம்.
உபரி பட்ஜெட் போடுகிற அளவிற்கு அண்ணன் முருகையன் அவர்கள் சொன்னதை போல் வரி வசூலில் இந்த பகுதியிலே இருக்கிற சங்கங்களின் இணைப்பு மையத்தின் சார்பாக குறிப்புகள் கொடுத்து நாங்கள் வரி கட்ட வைத்தோம் என்கிற குறிப்பை அவர்கள் இங்கே சொன்னார்களே. எங்களுக்கான கடமையை நாங்கள் செய்கிறோம், உங்களுக்கான கடமை எங்கே நீங்கள் செய்தீர்களா என்கிற கேள்வியை தான் நாங்கள் வைக்க விரும்புகிறோம். ராஜேந்திர பிரசாத் ரோட்ல ஆக்கிரமிப்பு இருக்கோ, ரோடு அகலமா வேணுமோ, ரோடு குறையணுமோ, அதே எங்கள் நோக்கம். அஸ்னாபுரத்துக்கு டீம் இருக்கு ரெண்டு பஸ் ஓடிச்சு அந்த காலத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த பகுதிக்கு குடி வந்தவன். ஐம்பத்தி ரெண்டு பி ஐம்பத்தி ரெண்டு சி இந்த எம்ஐடி கேட்ல நின்று நாங்க வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு படாத பாடு நம்ம அண்ணன் தெளிவா எடுத்து சொன்னாங்க. இன்றைக்கு இந்த அஸ்தினாபுரம் பகுதியிலிருந்து எத்தனை பகுதிகளுக்கு போக்குவரத்தை விரிவுபடுத்தி இருக்கிறார்கள், பாராட்டுகிறோம். எவ்வளவு பகுதிக்கு விரிவுபடுத்திருக்கீங்க? அவ்வளவு பேருந்துகள் வைத்து செல்வதற்கான இந்த சாலையை விரிவுபடுத்துவதற்கான அடிப்படை தேவை இருக்கிறது என்பதை உணராமல் போனது யார் குற்றம்? மாநகராட்சியின் குற்றமா, அரசாங்கத்தின் குற்றமா, இல்லை இணைப்பு மையத்தின் குற்றமா? யாருக்கான யாருக்கான பணியை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நாங்கள் ஏன் உங்கள் அலுவலகத்தின் வாசல் படியில் நின்று எங்கள் கோரிக்கைகளை கொடுத்து எழுத்துப்பூர்வமாக கொடுக்கிற கடிதங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக பதில் தேவை. அரசு ஆணை இருக்கிறது, அந்த அரசு ஆணையை மீறுகிறீர்கள் என்ற கேள்வியை வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன வந்தது? இது யாருக்கான போராட்டம்? நான் கவுன்சிலர் நிக்க போறா, இல்ல அண்ணன் முருகை நிக்க போறாரா, இல்ல நாசர் சீனிவாசன் நிக்க போறாங்களா, இல்ல அன்பு சகோதரி அரசு நிக்க போ நிக்கிறதுக்காக இந்த இந்த கூட்டமா?
டைரக்டா எம்எல்ஏ.
ஒரு இணைப்பு மையத்தை நடத்துவது என்பது எவ்வளவு கடினமான செயல் என்பதை உணர்ந்தவன் நான். நான் பல அமைப்புகளில் இருந்தவன். பட்ட கஷ்டம் கொஞ்சம் இல்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த இணைப்பு மையத்தை இரண்டாயிரத்தி ஏழிலிருந்து இந்த வைஷ்ணவா காலேஜ் கேட்டுக்காக இந்த இணைப்பு மையம் போராடி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த இணைப்பு மையத்தினுடைய நிர்வாகிகளை எவ்வளவு பாராட்டினாலும் தரும். ரொம்ப சாதாரண வேலை இல்லைங்க. ஒரு முன்னூறு பேர் இந்த போராட்ட களத்திலே உட்கார்ந்து அந்த சாலை நெடுக உட்கார்ந்து இருந்தால் அரசாங்கத்தின் செவிகளில் விழ வேண்டி என்ற ஒரு குற்றச்சாட்டை வைச்சாங்க. அந்த கவலைக்கு நாம் எப்பொழுது மருந்திட போகிறோம்? எம்எல்ஏவை பார்த்து கேட்போம், எம்பியை பார்த்து கேட்போம், அமைச்சரை பார்த்து கேட்போம். கேட்டு இருக்கிறார்களே வைஷ்ணவ காலேஜ் கேட்டுக்கு. பெரிய புத்தகம் எங்க சங்கத்தினுடைய துவக்க விழாவுக்கு வந்து கொடுத்தாங்க. நான் கிட்டத்தட்ட நாலு முறை படிச்சுட்டேன், மனப்பாடம் பண்ணிட்டேன். அறுபது கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு என்று கொடுத்தவுடன் அந்த திட்டத்தை நிறுத்துவதற்கான காரணம் ஏன்? டெக்னிக்கல் ஃபீசிபிலிட்டி இல்லையா அந்த திட்டத்துக்கு? இல்லை.
அந்த இடத்திலே கனரக வாகனங்கள் இரு இருவழி பாதையாக வைக்க முடியும் என்பதற்கான இடம் இருக்கிறது, வசதி இருக்கிறது. ஆனால் அரசாங்கத்திடம் அந்த அறுபது கோடி ரூபாய் செலவழிப்பதற்கு திட்ட மதிப்பீட்டிற்கு பணம் இல்லை என்று நிறுத்தப்பட்ட அந்த திட்டத்திற்காகத்தான் நாம் இன்று வரையில் போராடி கொண்டிருக்கிறோம். டிரைனேஜ் பத்தி எல்லாரும் இங்க பேசும்போது சொன்னார், நம்ம சித்தப்பாக்கத்தில் இருந்த ஒரு அண்ணன் சொன்னார், எங்கள் பகுதியில் டிரைனேஜுக்காக பத்து ஆண்டுகளாக பணம் கட்டிக் கொண்டிருக்கிறோம், இன்றைக்கும் இணைப்பு தரப்படவில்லை. கமிஷனர்ல இருந்து இருக்கிற எல்லா அதிகாரிகளும் கொண்டு வந்துட்டோம் அந்த இடத்துக்கு. எங்க ரவி வந்திருக்கார், இந்து பத்திரிகையில பணி செஞ்சவர். இந்து பத்திரிகையில வார வாரம் இந்து பத்திரிகையில ஆர்டிகல் கொடுப்பார். கமிஷனர் வந்து எல்லா அதிகாரிகளும் வந்துட்டாங்க, ஒன்று நடக்கல, யார் வீட்டிலே கனெக்ஷன் கொடுக்கல. அப்ப இந்த இணைப்பு மைய நிகழ்ச்சியில தான் நான் ஒரு ஐடியா சொன்னேன், எந்த இடத்தில் வந்து இந்த டிரைனேஜ்ல தண்ணி போகலையோ ஒரு லாரி தண்ணியை கொண்டு வந்து இங்கே ஊத்துவோம், அந்த பக்கம் இலகுவா போகுதான்னு பார்ப்போம், போச்சுன்னா கனெக்ஷன் கொடுத்துடலாம். தண்ணி கொண்டாந்து போன வாரம் போட்டோம். எங்க மாநகராட்சி கவுன்சிலர் நம்ம மகாலட்சுமி கருணாகரன் வந்து அது நாங்கள் எங்கள் கோரிக்கையை ஏற்று செய்தார்கள். தண்ணி போல எப்படி கனெக்ஷன் கொடுக்க முடியும்? இதற்கான தீர்வு யாரிடம் இருக்கிறது? ஆனா எங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்கார சேல்ஸ் டாக்ஸ்ல இருந்து ஓய்வு பெற்ற சூப்பர் நெட்டுக்கு பதினெட்டாயிரம் பணம் கட்ட சொல்லி அறி அறிக்கை வந்திருக்குது மாநகராட்சியில இருந்து. அவர் பக்கம் பக்கமா கமிஷனர்ல இருந்து எல்லாருக்கும் போட்டு சங்கத்துடைய தலைவர் என்கிற முறையில எனக்கு ஒரு பதினஞ்சு பக்கத்துக்கு ஃபுல் அட்டாச்மெண்ட் கொடுத்து லெட்டர் கொடுத்திருக்காரு. அதை படிச்சு நான் புரிஞ்சுக்கிறதுக்குள்ள நான் ஒழுங்கா படிச்சிருந்தேன்னா நல்லா வேலைக்கு எங்கேயாவது போயிருக்கலாம். அவ்வளவு குறைகளை வந்து எடுத்து டாக்குமெண்ட் எத்தனை பேர் செய்ய முடியாத எளிய மக்கள் யாரிடம் போவார்கள்? இந்த எளிய மக்களின் குரலாகத்தான் இந்த இணைப்பு மையத்தோடு இந்த தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெறுகிறது என்பதை அதிகாரிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு அதிகாரி வந்து அன்னைக்கு கொண்டே சொல்ற, இன்னும் ஒரு மாசம் தான் ரிட்டையர்மெண்ட், அதுக்குள்ள நான் அப்படியே பார்த்துட்டு போயிடுவேங்கிறார். உங்களுக்கான கவலை இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாது, எனக்கான இலக்கு முப்பது நாள் நான் போயிடுவேன், அது போச்சு அடுத்த வாரம் அதிகாரி பார்த்துப்பான். தெருநாய்கள் தொல்லை அதிகமாகிடுச்சுன்னு சொன்ன உடனே எதுவும் கவனிக்கல. முதலமைச்சர் அலுவலகத்துக்கு நாங்க அறிக்கை கொடுத்தோம். நீங்க உட்கார்ந்திருக்காருங்க சரவணன், எங்க செயலாளர். உடனே வந்தாங்க, நாய்களை பிடித்தார்கள். குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்கு இப்ப எங்க தெருவுல பத்து நாய் தெரியுது. இப்ப எனக்கு என்ன கேள்வினா, நாய்களுடைய எண்ணிக்கையை பெருக்குவதற்கு குடும்ப கட்டுப்பாடை விட்டுவிட்டு நாம் குழந்தைகளை பெற்றுக் கொள்ளுகிற குடும்ப கட்டுப்பாடை நாம் செய்து கொள்ள வேண்டும். மக்கள் பெருக்கத்தை குறைக்க வேண்டும். நாம் தெருவில் நடமாடுவதை குறைக்க வேண்டும். நாம் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகளுக்கு காலை உணவு மதிய உணவு கொடுக்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் காலை மதியம் இரவு அரசாங்கம் உணவு கொடுத்திருக்கோம். நான் நாயை குடிங்கன்னு சொல்ல மாட்டோம். மாடு முட்டி ஒரு பெரியவர் மருத்துவமனையில் இருந்தார் என்பது எவ்வளவு கவலைக்குரிய செய்தி. யாருடைய குற்றம்?
மாடு ரோட்டை திறந்து விடக்கூடாதுங்கிறது மாடு வச்சிருக்கிற எனக்கும் புரியணும். சாலையை ஆக்கிரமித்து பத்து மாடு படுத்த சிட்லபாக்கம் பகுதியில் போக முடியாது. நீங்க ரோஸ்லி ஸ்கூல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல நீங்க தாண்டி போகணும்னா ஒண்ணு நீங்க ஜிம்னாஸ்டிக்ஸ்க்கு தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க அந்த சாலையை கடக்க முடியும். நான் ராஜேந்திர பிரசாத் சாலை இப்ப முன்னால எந்த மாதிரி இருக்கா? பள்ளிக்கூடம் வந்துருச்சு, பேங்க் வந்துருச்சு, வரிசையாக எவ்வளவு வணிக நிறுவனங்கள். கிராம பகுதி போன்ற இருந்த எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுல இருந்த இந்த பகுதி ஒரு நகர பகுதியாக மாறி இருக்கிறது. அதற்கான சாலை கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும் என்ற அடிப்படை சிந்தனையை ஒரு இணைப்பு மையம் தெருமுனை பிரச்சாரம் மூலமாக கொடுக்க வேண்டும் என்கிற அவல நிலையில் இந்த அரசாங்கம் இருக்கிறதா? இல்ல இந்த மக்களுக்கு நாங்க இதெல்லாம் செய்வது எங்க வேலை இல்லைங்க, அதான் வரும்போது வரும், நீங்க போராடினா நாங்க பார்த்துருவோமா, நாங்க செய்திருவோமா என்கிற சிந்தனை இந்த அதிகாரிகளுக்கு வந்ததா? மக்கள் மன்றத்திலே பேசப்பட்டதா? இந்த பகுதியினுடைய பிரச்சனைகள் குறித்து மாநகராட்சியில் இந்த ரெண்டு மண்டலம் இரண்டு மூன்றுக்கு உட்பட்ட இந்த கவுன்சிலர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து மாநகராட்சியில் பேசி இருக்கிறார்களா? ஆணையரும் துணை ஆணையரும் என்ன பதில் கொடுத்திருக்கிறார்கள்? மேயரும் துணை மேயரும் ஆணையர் என்ன பதில் சொல்லியிருக்கிறார்?
கொடுக்குது.
நம்முடைய குரல் மாமன்றத்திலே ஒலித்திருக்கிறதா? ஒலிக்கவில்லை என்று சொன்னால் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களுக்கான வேலை என்ன? கேள்வி வரும்ல தன்னால, என்னுடைய குரல் உயரும் தானே. நான் முப்பது ஆண்டு காலம் போராடிக்கிட்டு இருப்பேன், நீங்கள் பாராமுகமா இருந்தேன் என்று சொன்னால் எங்களுடைய போராட்டம் விரிவடையும் என்று இணைப்பு மையத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் முருகையன் அவர்கள் குரல் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இன்றைக்கு வந்திருக்கிறோம். இங்கே இருக்கிற தாம்பரம் மாநகராட்சி ஆணையர், மேயர்கள் உட்பட மாமன்ற உறுப்பினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் இன்னும் இந்த கொடுத்து நான் பேசின இந்த ஐந்து போராட்டத்திற்கான அடிப்படை காரணங்களுக்கு இங்க டெக்னாலஜி இல்லை. தாம்பரம் மாநகராட்சியில் தமிழக அதிகாரிகள் எல்லாம் சரி செய்வதற்கான அவ்வளவு அறிவாற்றல் இல்லை. இங்க வந்து ஜப்பானுக்கு போகணும், எய்ம்ஸுக்கு நம்ம லோன் லோன் வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெளிநாட்டிலிருந்து ஒரு பெரிய கட்டமைப்பு, ஜப்பான், ஜெர்மனி போன்ற கட்டமைப்பிலே மேம்பட்டிருக்கிற நாடுகளிலிருந்து பெரிய அதிகாரிகளை கூட்டிட்டு வந்து ஆர் பி ராஜேந்திர பிரசாத் சாலையை பாரு, பஸ் போகுமா வருமா, இதை என்ன பண்ணலாம்னு ஜப்பான்ல இருந்து ஒரு வல்லுநரை கொண்டு வர வேண்டுமா? மழை பொழிவு திட்டமிட்டபடி இல்லாமல் கால பருவநிலை மாற்றத்தால் ஏற்படுகிற மாற்றங்களுக்கு உட்பட்டதாக மழைநீர் வடிகால்கள் அமைக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படை சிந்தனை ஜெர்மன் இருந்து யார் வல்லுநரை கூட்டு வரணுமா? தெரிஞ்ச விஷயம் தானே. வீட்டுல இருக்கிற ஆயாட்டங்க அப்பத்தாகிட்ட கேட்டா சொல்லுமே, சாதாரணமா சொல்லிட்டு போகுமே, பழமொழி மூலமா சொல்லிட்டு போகுமே. இதற்கு ஒரு தெருமுனை பிரச்சார கூட்டம் இணைப்பு மையம் தொடர்ந்து நடத்துகிறது என்று சொன்னால் கேளாதோர் காதுகளில் இது விழ வேண்டும். எங்களுடைய போராட்ட வடிவங்களை வேறு வடிவத்துக்கு எங்களை கொண்டு செல்வது என்பது உங்கள் கைகளில் விடுகிறோம்.
கூட்டம் முடிய போகுது. வண்டி கூட்டம் முடிய போகுது.
அதைத்தான் சொல்லியிருக்காங்க.
இணைப்பு மையத்தினுடைய ஒற்றுமை என்கிற தேவையை பற்றி சொன்னார்கள். ஆம், தேவை, அது பேச வேண்டிய இடம் இது இல்லை. இணைப்பு மையத்தின் ஒற்றுமையை பேச வேண்டிய இடம் நிர்வாக அமைப்பின் நிர்வாக கூட்டம் நடக்கிற பொழுது, பொதுமக்களை நம்முடைய கோரிக்கைகளை வைக்கிற பொழுது என்னுடைய தேவையை பற்றி மட்டும்தான் நான் பேசுவேன். மற்றவருடைய தேவை பிரச்சனை என்பதை பற்றி அறிந்து கொள்வதற்கான அவசியம் எனக்கு இல்லை. அரசாங்கத்துக்கு நான் ஆலோசனை சொல்லணுமா? இந்த அளவில் இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு வலிமையான பிரச்சாரமாக செல்ல நல்ல செய்திகளை எல்லோரும் எடுத்து வைத்திருக்கிறார்கள். விழ வேண்டியவர் காதுகளில் விழ வேண்டும் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறோம். எங்களுடைய நாங்கள் எடுத்து வைத்திருக்கிற இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு இருக்கிறோம். எங்களை அடுத்த கட்ட போராட்டத்திற்கு கொண்டு செல்வது பொறுப்பு என்பது உங்கள் கைகளில் விடுகிறோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி சார், ரொம்ப விரிவா பேசுனீங்க, ரொம்ப எஃபெக்டிவான ஸ்பீச். இப்பொழுது கூட்டம் நிறைவு நேரம் வந்துவிட்டது. மற்ற நண்பர்கள் பொறுத்துள்ள வேண்டும், காலம் கடந்து விட்டதால் அனைவருக்கும் வாய்ப்பு தர முடியவில்லை.
சுத்தி தான் போகணும், வழி இல்லை.
அதாவது இப்போ
நீங்க உட்காருங்க.
இந்த கூட்டத்திற்கு அனுமதி அளித்த நமது சேலையூர் மண்டல உதவி ஆணையர் முதல்
ஏங்க விடாதீங்க, உள்ள விடாதீங்க. நீங்க போக சொல்லுங்க, சுத்தி வர சொல்லுங்க.
சிட்லப்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் முதல் காவலர்கள் வரை அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உட்காருங்கண்ணா,
அதே போல ஒளி ஒளி அமைக்க மின்சார வசதி கொடுத்த இந்த பேக்கரி நிறுவனத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல ஒளி ஒளி அமைத்து கொடுத்த தேவி சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்க உட்காருங்கண்ணா.
இந்த பர்னிச்சர், அதாவது நாற்காலி, டேபிள், பர்னிச்சர் எல்லாம் நம்மளுக்கு சப்ளை செய்த செல்வம் சப்ளை அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்த வந்து எஃபெக்டிவாக பல நல்ல கருத்துக்களை பகிர்ந்த நண்பர்கள் நம்மில் ஒருவராக இருந்து வந்து கருத்துக்களை கூறிய நண்பர் காரை செல்வராஜ், அன்பு நண்பர் விஸ்வநாதன், வியாபாரிகள் சங்க தலைவர்கள், நிர்வாகிகள், இணைப்பு மைய நிர்வாகிகள், நலச்சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதன் அடுத்த கட்டம் என்ன முயற்சிக்கிறோம் என்பதை நாங்கள் விவாதித்து உங்களுக்கு தெரிவிப்போம்.
நீ எந்திரிக்க திமிரா இருக்கு.
அதில் இது போல இதை விட இன்னும் அதிகமாக நீங்கள் ஆதரவு வைத்திருந்தால் நம்மளுடைய நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். மீண்டும் காலம் கடந்து விட்டதால் இத்துடன் இந்த கூட்டத்தை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, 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 நன்றி.